திசையும் புகழ் மணக்க
Tisai T V.
ஆண் பிள்ளை வந்து பிறந்து விடுவார். வயர்கள் வந்து சுத்தி நின்ற பெண்களெல்லாம் மூன்று குலவையது தானே போட்டா கொப்பில் கொடி தானறுத்து தவையடங்கா சேனை ஊட்டி தண்ணீர் கொண்டு முகந்தொலைத்து பெற்றதொரு மகனை தானே தனி நல்ல கையில எடுத்தான் கோரி முத்தமிட்டான் ஏந்தி கையில் எடுத்தான் இளமைகள்லாம் முத்தமிட்டான் மார்போடு மார்பனைத்தான் மார்போடு மார்பனைத்தான் கனிமுகத்தை தடவுவாளா மார்போடு மார்பனைத்தான் ரத்தகல்லி வெண்கொடியா வெண்கொடியானவளுக்கு பச்ச நரம்போடி பாலமதம் சுரந்திடுமா பாலமதம் சுறந்த போது பெற்றெடுத்த பிள்ளைக்கு தான் பாலோண்டு சிறாடி பாலோண்டு சிறாடி பக்குவமா வளர்த்துவாரா.
பாலூட்டி சீராட்டியே, பாலூட்டி சீராட்டியே, பக்குவமா வளர்த்து வாராயே.
ஐயா ஒரு ஆண்டி உறக்காண்டி ஒரு சாமம் பாராட்டி பெற்றெடுத்த குழந்தையை
குழந்தையத்தா
கன்னி பெண்கொடியானவள்
ஆனவள்
வாரி கையில் எடுத்தார், வாய்க்கோடு முத்தமிட்டார்.
கோரி கையிலெடுத்தா கொடுங்கையோடு சேர்த்தணைத்தா.
அப்பா, அந்த ரிஷிமுகா வருணனுக்கும் ரத்தகன்னி பெண்கொடியானவளுக்கும்
ஆ ஆ பெண்கொடியானவளுக்கும்
ஆண்டவனுடைய அருளால் அழகான ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது.
ஆமா ஆ ஆண் பிள்ளை பிறந்தது.
வெகு நாட்களாக வெகு வருடம் கழித்து ஒரு ஆண் பிள்ளை பிறந்து என்று சந்தோஷம் தாங்க முடியாத ரிஷிமுகா வருணனுக்கு
ஆ ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான்
ஆண் பிள்ளை பிறந்தான் என்று என்ன பண்ணுகிறான்?
என்று என்ன?
வந்தவர்களுக்கு போனவர்களுக்கெல்லாம் பொன் பொருளை அள்ளி அள்ளி கொடுக்கிறான்.
ஆமா ஆமா,
வேற என்னெல்லாம் கொடுக்கிறான்?
ஆடைதானம், சாப்பாடு, இப்படி எல்லாம் கொடுக்கான்.
சரி, ஆமா, யாரு என்ன கேட்டாலும் சரிதான்.
ஆமா, இல்லை என்று சொல்லாம இப்ப பிறந்த நாள்
ஆமா, அதாவது இந்த காலத்துலலாம் எதுக்குதான் ட்ரீட் வைக்கிறேன்னே தெரியாம போச்சு.
ஆ தெரியாது, செல்லு வாங்கினா கேட்கான்.
ஆ
ஆ
சரி, ஆமா ஆமா.
பிறந்த நாளுக்கும் கேட்கான்.
அதாவது ட்ரீட் என்பது எதுக்கு தான் இல்லாம போச்சு.
ஆ ஆமா
சந்தோஷத்துக்கு கொண்டாடுறது தான் ட்ரீட் வச்சிருக்காங்க.
ஆமா,
இப்ப துக்க நிகழ்ச்சிக்கு எல்லாம் கொண்டாடுவாங்க.
அதானே மெயின்.
பிறந்தாலும் ஆமா, இறந்தாலும் ஃபங்க்ஷன் தான், பிறந்தாலும் ஃபங்க்ஷன் தான் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே போல ரிஷிமுகா அவர்கள் என்ன பண்ணுகிறான்?
என்ன?
வந்தந்த பெரியவர்களாம் சீனி பழத்தை செலவழித்தான்.
ஆமா, சீனி பழத்தை அது அப்போ இப்ப கிடையாது.
ஆ சாப்பிடுங்க என்று அழகாக இருக்கக்கூடிய வேளையில் இந்த ரத்தகன்னி பெண்குடியானவள் என்ன பண்ணுகிறான்?
வேலையில் என்ன?
பிறந்த பிள்ளையை வாரி கையில் எடுத்தான். வாய்க்கு ஒரு முத்தமிட்டால் ஏந்தி கையில் எடுத்தால் இடது கண்ண முத்தமிட்டான்.
ஆமா, முத்தமிடுகிறார்.
மகனை வா மார்போடு மார்பணைத்து அழகாக பச்சை நரம்போடி பாலமரம் சுரக்க பால் ஊட்டினான், சீராட்டினான்.
அனைத்து. ஆமா, பக்குவமா வளர்த்துவாரா.
அப்படி வளர்த்து வரக்கூடிய வேளையில்
ஆ வேலையில் என்னையா
என்ன ஆகிறது தெரியுமா? இருபத்தி ஓரு நாள் கழித்து, எப்பா இருபத்தி ஓரு நாள் கழித்து குழந்தைக்கு என்ன செய்வாங்க?
என்ன கழித்து
அறையிலே அரணா கயிறு
வளர்த்து வாரா வளர்த்து வாரா
அழகாக குழந்தை அழகாக வளர்த்து வருகிறான் அப்பா. வல்லரக்கனை அழகாக வளர்த்து கொண்டு வரக்கூடிய வேளையில் வல்லரக்கன் அழகாக வளர்ந்து கொண்டு வருகிறான்.
வேலையில்
அழகாக மாணிக்கத்தால் தொட்டில் செய்து மரகதத்தால் தூணிருத்தி அந்த மாணிக்க தொட்டிலே வல்லரக்கன் பாலகனை தான் போட்டு அழகாக தாளாட்டு பாடி
தூணரித்து தான் கிடத்தி ஆமா தாலாட்டு பாடி
அழகாக குழந்தைகளை வளர்த்து கொண்டு வருகிறான்.
ஆ வருகிறாள்.
அப்படி வரக்கூடிய வேளையில் இந்த வல்லரக்கனானவன் வளர்ந்து கொண்டு வருகிறான்.
வேலை வேலையில் ஆமா அப்படி வளர்ந்து கொண்டு வருகிறான்.
அந்த வல்லரக்கனுக்கு வளரும் வரை சந்திரனை போல எப்படி வளர்ந்து வருகிறானப்பா.
எப்படி வருகிறான்?
இந்த வல்லரக்கன் ஒரு வயதா இரு வயதா
வயதா
ஒரு வயதா இரு வயதா ஓராது வயதிலே
வயதா வயதிலே
ஊர்ந்து மெல்ல விளையாடினான். இரண்டாம் வயதிலே இரண்டாம் வயதிலே இருந்து மெல்ல விளையாடினான்.
இரண்டாம் வயதிலே இரண்டு வயதிலே இருந்து விளையாடுகிறார்.
மூன்று நல்ல வயதாச்சு முடியறைக்கு காது கொண்டு அவன் கடுக்க மாது தானே போட்டு நான்கு நல்ல வயதாச்சு
வயதாச்சு
களத்தோடு
பிராயமான
பிராயமான நரக்கள் பிராயமான
நாலு நல்ல வயதாச்சு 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 பிராயமான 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 ஏ
ஐந்து நல்ல வயதாச்சு அறியாத பருவமான
ஆச்சிய மானே
ஆறு வயதாச்சு ஆறு வயதாச்சு
அச்சிய வயதாச்சி
வல்லரக்கன் வளரன்
வல்லரங்க ராஜுதனான
வல்லரக்கனுக்கு அழகாக வயது ஆறு வயதாகிறது.
ஆறு வயது.
ஆறு வயதிலே அறிந்தார் ரிஷிமுகா வருணர், நம்மளுடைய மகனுக்கு அறிவு கண்ணை திறக்கணும்.
ஆமா, ஆ கண்ணு இல்லாம இருந்தாலும்
ஐந்து வயதில் வளையாதது ஐம்பதிலே வளையுமா?
சரி. ஆ வளையே வளையாகாது, அப்படியே நிற்கும்.
இந்த குறுக்கு நிமிராது, மட்டையா நிற்கும் இல்லையா?
ஆமா.
அதுதான் அறிந்தான். அறிவு கண்ணை திறப்பது என்றால் படிக்கணும்.
ஆ நல்ல படிக்கணும்.
படிச்சாதான் இந்த உலகத்துல ஒரு மனிதன் கண்கள் இரண்டும் தெரியும்.
ஆமா, தெரியும்.
படிக்கலன்னா என்ன தெரியும்?
ஒண்ணும் தெரியாது.
அதுல என்ன எழுதியிருக்குன்னு தெரியுமா?
தெரியும்.
அதனாலே மகனே வல்லரக்கனுக்கு அழகாக பாடங்களை கற்பிக்க வேண்டும் என்று அழகாக
ஆ ஆ வேண்டும் ஆமா.
அசுரர் குலத்துக்கெல்லாம் குருவாக வழங்குகிறாரே சுக்கராச்சாரியார். அந்த சுக்கராச்சாரியாரை வரவழைத்து அந்த வல்லரக்கனுக்கு அழகாக பாடங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் ஐயனே என்றார்.
ஆ ஐயனே
என்று சொன்ன உடனே அந்த வல்லரக்கனுக்கு அழகாக சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுகிறான் தெரியுமா?
ஆ ஆ ஆனவர் என்ன செய்கிறாய்?
கன்னியடி மூலையிலே கணபதியை பிடித்து வைத்தார்,
ஆ பிள்ளையார பிடிச்சா
நிறநாளி வைத்தார்.
நிறநாளி
தளவார இலை விரித்து வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் உடைத்து வைத்து வல்லரக்கனுக்கு அழகாக பாடங்களை சொல்கிறார்.
தட்டிட்டாரு. ஆ வைத்து ஆ பாடங்களை சொல்லுகிறான்.
அப்பா வல்லரக்கா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று இனி என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறான் தெரியுமா?
ஏ அரக்கா, ஆ முன்னறி தெய்வம் நன்று. என்ன சொல்லுகிறான்?
நான்கு நல்ல வேதங்களா, நான்கு நல்ல வேதங்களா, ஆறு சாஸ்திரம், பதினொன்று புராணங்களே, பதினொன்று புராணங்களே அனைத்து சொன்னாரையா.
பதினோரு பிராணங்களா, பதினொன்று பிராணங்களா அழகுடனே சொல்லிதானே. ஆ
இருபத்தெட்டு ஆகமங்கள், முப்பத்தி ரெண்டு தர்மங்களா, அறுபத்தி நான்கு கலக்கியான், தொண்ணூத்தாறு தத்துவம்,
தத்துவங்கள்
எட்டு இதிகாச புராணங்கள் எல்லாம்
பிராணமெல்லாம்
கற்று அங்கே கொடுத்தாரே.
ஆனே
அறிவுரையா எஞ்சுவரே, அறிவுரையா எஞ்சுவரே, அன்னை மீதா பேச்சுவாரே.
அறிவுரையா என்று வடியா, அறிவுரையா என்று வடியா, அகவீர பேசுவடியே. ஆ
மூன்று கதிர்காமம் முத்தமிழா செந்தமிழா நான்மறையா திருக்குறள திருக்குறளா திருக்குறளா நல்லறிவு உலக நீதி, நல்லறிவு உலக நீதி, உலக நீதி
உலக நீதி திருக்குறள திருக்குறளா நல்லறிவு உலக நீதி உலக நீதி நல்லறிவு உலக நீதி உலக நீதி.
திருக்குறளா
ஆ
குதிரையானை ஏற்றுவான்
குதிரை ஏற்றம்
அளவு இருந்தா கூடு விட்டு
வெல்லாம் கூடு வாயும் தாங்க அடித்தான் கல்வியெல்லாம் எல்லாம் வல்லரக்கன்
குரலை வித்தை படியாத கேள்வி எல்லாம் கல்வி எல்லாம் கல்வி எல்லாம் படித்தானே வல்லரக்கன், படித்தானே வல்லரக்கன் வல்லரக்கன்
படியாத கல்வியெல்லாம் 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 தானே படித்தானே படித்தானே தானே
கல்வியெல்லாம் வல்லரக்கன் படித்தானே படித்தானே படியாத கல்வியெல்லாம்.
கல்வியெல்லாம்.
அழகாக வல்லரக்கனானவன் வாத்தியார் இடத்தில் என்னெல்லாம் படித்தார்? நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பதினொன்று புராணங்கள், இருபத்தெட்டு ஆகமங்கள், முப்பத்தி ரெண்டு தர்மங்கள், அறுபத்தி நான்கு கலைக்கியானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு இதிகாச புராணங்கள் எல்லாம் கற்று உணர்ந்தானே.
சாஸ்திரங்கள், புராணங்கள், ஆமா, சரி, ஆமா, கற்றுணர்ந்தான்.
இதையெல்லாம் அறிவுக்கு வேலை.
ஆமா,
உடம்புக்கு என்ன வேலை இருக்கு?
என்ன என்ன
அறிவுரையா எஞ்சுபடி அன்னை பிதா பேச்சுபடி.
பேச்சுவடி.
மூன்றுரை கதிர்காமம் முத்தமிழ் செந்தமிழ் நான்மறை திருக்குறள் நல்லறிவு உலக நீதி எல்லாம் படித்தான் அல்லவா?
ஆமா, உலக நீதி.
யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் எல்லாம் தான் படித்து வல்லடம்பு சிலம்பு தொழில் எல்லாம் தான் படித்தான்.
தான் படித்து ஆமா.
அப்படியாக இருக்கக்கூடிய வேளையில் இந்த வல்லரக்கன் எல்லா கல்வியும் கற்றுணர்ந்தானே.
வேலையில் கற்றுணர்ந்தான்.
வயது என்ன ஆகிறதப்பா? அழகாக இருபத்தோரு வயதாகி பள்ளி பருவத்தை முடித்து எங்கே வருகிறான்?
சரி. என்ன?
தன்னுடைய அரண்மனைக்கு வருகிறான். அப்படி தன்னுடைய அரண்மனைக்கு வருகின்ற வேளையில் வல்லரக்கனுக்கு அழகாக மாலை மணம் சூட்டினார்கள்.
கண்டு ஆமா.
அப்படி மாலை மணம் சூட்டி எப்படி ஆண்டு வருகிறான்?
சூட்டி எப்படி வருகிறான்?
மன்னவரும் தெய்வமாக இருந்து மகிழ்ச்சியுடனே ஆண்டு வருகிறான்.
இருந்து ஆமா.
அப்படி ஆண்டு வரக்கூடிய வேளையில் என்ன ஆகிறது தெரியுமா?
வேலையில் என்ன?
அப்பதான் அறிந்தான் ரிஷிமுகாவரணன்.